வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியா முழுவதும் களை கட்டியது மகா சிவராத்திரி வழிபாடு. சிறப்பு பூஜைகளில் பங்கேற்று திரளான பக்தர்கள் தரிசனம். முக்திக்கான பாதையின் வழிகாட்டியாக திகழ்கிறார் சிவன். மகா சிவராத்திரி விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. நீட் தேர்வை ரத்து செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு புதிய மனு தாக்கல். மருத்துவக் கல்விக்கு நீட் தேர்வை கட்டாயமாக்கிய சட்டத்தை செல்லாது என அறிவிக்க கோரிக்கை. கொரோனா ஊரடங்கு காலத்தில் அரசு ஊழியர்கள் பணிக்கு வராத காலம் பணிக்காலமாக கருதப்படும். தனிமைப்படுத்தப்பட்ட காலம் சிறப்பு விடுப்பாக கருதப்படும் என அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாட்டில் புதிய துணைக்கோள் நகரங்கள் உருவாக்கப்படும். வரும் ஆண்டுகளில் ரியல் எஸ்டேட் துறையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் நம்பிக்கை. சிறு தொழில்கள்தான் ஒரு நாட்டின் வளர்ச்சியை தாங்கி பிடிக்கும். சிறு தொழில்களுக்கு கடன் கொடுக்க முன்வர வேண்டும் என திமுக எம்பி கனிமொழி வலியுறுத்தல். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 262 ரன்களுக்கு ஆல் அவுட். இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலியா 60 ரன்கள் முன்னிலை. இனி விரிவான செய்திகள். மருத்துவக் கல்விக்கு நீட் தேர்வை கட்டாயமாக்கிய சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு புதிய மனு தாக்கல் செய்துள்ளது. தமிழ்நாடு அரசின் சார்பில் தாக்கல் செய்துள்ள மனுவில் நீட் தேர்வை கட்டாயமாக்கிய சட்டம் கூட்டாட்சி அமைப்புக்கு எதிரானது என கூறப்பட்டுள்ளது. நீட் தேர்வு தமிழ்நாடு மாணவர்களை கடுமையாக பாதித்துள்ளதால் மருத்துவக் கல்விக்கு நீட் தேர்வை கட்டாயமாக்கிய சட்டத்தை செல்லாது என அறிவிக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு இந்தியா முழுவதிலும் உள்ள சிவன் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தமிழகத்தில் சிதம்பரம் நடராஜர் கோவில், தஞ்சை பெரிய கோவில், மயிலை கபாலீஸ்வரர் கோவில் உள்ளிட்ட ஆலயங்களில் பக்தர்கள் இரவு முழுவதும் கண்விழித்து சிவனை பூஜித்தனர். மகா சிவராத்திரியை ஒட்டி கோவில்களில் நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சிகள் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. முக்திக்கான பாதையின் வழிகாட்டியாக சிவன் திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு வருகை தந்துள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் அவர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அப்போது பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, உலகில் உள்ள பல்வேறு கலாச்சாரங்கள், பக்தி, ஞானத்தின் பாதை ஆகியவற்றுக்கு மூர்த்தியாக சிவன் விளங்குவதாக புகழாரம் சூட்டினார். வரும் ஆண்டுகளில் ரியல் எஸ்டேட் துறையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் வீடு, மனை விற்பனை கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் குடிசை பகுதிகளை மேம்படுத்துதல், நகரமயமாதலை மேம்படுத்துதல் போன்றவை ரியல் எஸ்டேட் துறையில் மகத்தான வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஒரே நாடு ஒரே வரி நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்று தமிழக நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார். அப்படியெனில் சட்டமன்றங்கள், நீதிமன்றங்கள், வருமான வரித்துறை எதற்கு எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
என்ன சொல்கிறாங்க, நான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன், ஸ்லோகன், அதாவது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ், இந்த மாதிரி ஸ்லோகன் வச்சு அரசியல் செய்கிறது ரொம்ப சுலபம், அதை செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம்.
கொரோனா ஊரடங்கு காலத்தில் அரசு ஊழியர்கள் பணிக்கு வராத காலத்தை பணிக்காலமாக அனுமதித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அரசு ஊழியரோ அல்லது அவரது குடும்பத்தினரோ கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டிருந்தாலோ அல்லது கட்டுப்பாட்டு மண்டலங்களுக்குள் வசித்திருந்தாலோ தனிமைப்படுத்தப்பட்ட காலத்தை சிறப்பு விடுப்பாக கருதவும் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் குறித்தும் போதைப்பொருள் தடுப்பு குறித்தும் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வலியுறுத்தப்பட்டதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
காவிரியிலே கடந்த ஆண்டு 500 TMC நீர் கடலில் கலந்திருக்கிறது. வெள்ளம் காலத்திலே அந்த உபரி நீரை, மிச்ச நீரை அதில் ஒரு 3 TMC நீர் நீரேற்று மூலமாக தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகள், குளங்களை நிரப்புகின்ற திட்டம் இது. இது செய்தால் ஒட்டுமொத்த மாவட்டம் வளர்ச்சி பெறும், வளம் பெறும். இந்த குடிநீர் பிரச்சனை மட்டுமில்லை, வாழ்வாதாரம் பெருகும், வேலைவாய்ப்பு பெருகும். அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் சோழர் பாசன திட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என முதலமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்தோம்.
உணவுப் பொருள் கடத்தலுக்கு துணையாக இருக்கும் கருப்பு ஆடுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் பெரும்பாக்கத்தில் நெல் கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்த பின் இவ்வாறு தெரிவித்தார்.
சிவில் சப்ளை சிஐடி எங்களோட துறை. அப்படி பார்க்கும்போது எங்கள் துறையிலையும் கருப்பாடுகள் இருந்தால் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி கருப்பாடுகளையும் கண்காணிக்க சொல்லி அவர்கள் மேலேயும், அது பலர் நல்ல பணிகள் செய்யும்போது ஒரு சிலர்னால எல்லாருக்கும் கெட்ட பேர் வருதுன்னு அதையும் உணர்த்தி தொடர் நடவடிக்கைகளில் நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் வேட்பாளர்களின் புகைப்படம் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியுள்ளது. ஒரு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் 16 வேட்பாளர்களின் பெயர் இடம்பெறலாம் என்ற நிலையில் 77 வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் 5 மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் ஓட்டுப்பதிவுக்கு பயன்படுத்தப்பட உள்ளன. ஈரோடு கிழக்கு தொகுதியின் திமுக பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கள நிலவரத்தை கேட்டறிந்தார். அப்போது குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு இடித்துவிட்டு அதே இடத்தில் மீண்டும் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும் என்று பூத் கமிட்டி நிர்வாகி கோரிக்கை விடுத்தார். உடனடியாக அருகிலிருந்த MLA J. கருணாநிதியிடம் நிலவரத்தை கேட்டறிந்து அமைச்சர் தாமோ அன்பரசனிடம் தெரிவித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி பூத் கமிட்டி உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். வில்லரசன்பட்டியில் உள்ள சொகுசு விடுதியில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணியினருடன் அவர் ஆலோசனையில் ஈடுபட்டார். பிறகு தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்களுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். ஈரோடு கிழக்கு தொகுதி பிரச்சாரத்தின்போது நாம் தமிழர் கட்சியினர் தாக்கப்பட்டதற்கு அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், தோல்வி பயத்தில் திமுகவினர் தாக்குதல் நடத்தியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்திய Seeman, வன்முறை சம்பவங்களுக்கு தேர்தல் மூலம் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். சிறு தொழில்கள்தான் ஒரு நாட்டின் வளர்ச்சியை தாங்கி பிடிக்கக்கூடியது என்றும் அவற்றிற்கு கடன் கொடுக்க முன்வர வேண்டும் என்று திமுக MP Kanimozhi வலியுறுத்தியுள்ளார்.
பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு வங்கிகள் கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கான, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கான கடனை தருவதற்கு தயாராக இருப்பார்கள். அவங்க திருப்பி தரலனாலும் பரவாயில்ல, தந்தாலும் பரவாயில்லன்னு. ஆனா சிறு தொழில்கள் தான் ஒரு நாட்டை தாங்கி பிடிக்கக்கூடியவை என்பது உண்மை. எல்லா விதமான தொழிலும் வளர வேண்டும். ஆனால் சிறு தொழில்கள் என்பது மக்களோடு இருக்கக்கூடிய சாமானிய சாதாரண மக்கள் தங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான முதல் படி.
கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டதாக மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் தமிமுன் அன்சாரி 6 மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற அக்கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் 32 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதில் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி தொடர்ந்து செயல்பட்டு வரும் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான தமிமுன் அன்சாரியை 6 மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேலூரில் 4.98 ஏக்கர் பரப்பளவில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள கட்டிடத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். சிப்காட் ஒசூர் தொழிற்பூங்காவில் 150 கோடி ரூபாய் முதலீட்டில் நிறுவப்பட்டுள்ள ஐநாக்ஸ் ஏர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் அதி உயர் தூய்மையான திரவ மருத்துவ ஆக்ஸிஜன் உற்பத்தி ஆலை மற்றும் சென்னையில் 110 கோடி ரூபாய் முதலீட்டில் நிறுவப்பட்டுள்ள GX குழுமத்தின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் ஆகியவற்றையும் அவர் திறந்து வைத்தார். மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்யும் பணியை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தொடங்கியுள்ளது. விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்வதற்கு ஆலோசகர்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 120 நாட்களுக்குள் விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்ய வேண்டும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மதுரை ஒத்தக்கடையிலிருந்து திருமங்கலம் வரையிலான 31 கிலோமீட்டர் தூரத்திற்கு 8,000 கோடி ரூபாயில் மெட்ரோ திட்டம் அமையவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்தியா முழுவதும் 57 கண்டோன்மெண்ட் பகுதியில் தேர்தல் நடத்த மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. தமிழகத்தில் குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் மற்றும் சென்னை பல்லாவரம் ஆகிய 2 கண்டோன்மெண்ட் பகுதிகளில் வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி தேர்தல் நடத்த மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் குன்னூரில் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் பகுதியில் 7 வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகளில் 6 கவுன்சிலர்கள் மற்றும் ஒரு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. கர்நாடக வனத்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவர் ராஜாவின் உடலில் காயங்கள் இல்லை என மருத்துவர்கள் கூறியதால் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு நிவாரணம் அறிவித்துள்ள நிலையில் ராஜாவிற்கு நியாயம் கிடைக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்று அவர்கள் கூறியுள்ளனர். அன்புஜோதி ஆசிரமத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களிடம் தேசிய மகளிர் ஆணைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதற்கட்ட விசாரணையில் ஆசிரமத்தில் இருந்த பெண்கள் இருவரிடம் பாலியல் அத்துமீறல் நடைபெற்றுள்ளது தெரியவருகிறது என்றார். ஆசிரமத்தின் அலுவலக அறைகளை ஆய்வு செய்ததாகவும் அவை அனைத்தும் மிகவும் மோசமான நிலையிலேயே காணப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். விழுப்புரம் அன்புஜோதி ஆசிரம வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி தமிழக டிஜிபி சைலேந்திரபாபு உத்தரவிட்டுள்ளார். ஆசிரமத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தவர்கள் பல கொடுமைகளுக்கு ஆளானது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து விசாரணை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. போலி பத்திரப்பதிவுகளை ரத்து செய்யும் அதிகாரத்தை மாவட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்டத்திருத்தம் கொண்டு வந்துள்ள தமிழ்நாடு அரசை சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டியுள்ளது. ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் சலபதி என்பவர் கடந்த 2017 உயிரிழந்த நிலையில் 7 மாதங்களுக்கு பிறகு அவருக்கு சொந்தமான வீட்டுமனை போலி பத்திரப்பதிவு மூலம் தனியாருக்கு விற்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது சொத்துகள் மோசடியாக எப்படி அபகரிக்கப்படுகின்றன என்பதற்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். கன்னியாகுமரியில் 1000 ஆண்டுகள் பழமையான கோவில் மாயமாகியுள்ளதாக முன்னாள் போலீஸ் ஐஜி பொன் மாணிக்கவேல் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக அரசு கல்வெட்டுகளை பாதுகாக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். மாநிலங்களுக்கு 16,982 கோடி ரூபாய் GST இழப்பீட்டுத் தொகையை விடுவிக்க GST council ஒப்புதல் அளித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். 49வது GST council கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது 2022 ஜூன் மாதம் அனைத்து மாநிலங்களுக்கும் நிலுவையில் உள்ள 16,982 கோடி ரூபாய் GST இழப்பீட்டுத் தொகையை விடுவிக்க ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் பிரதமர் மோடியின் அடிமையாக இருக்கிறது என உத்தவ் தாக்கரே காட்டமாக விமர்சனம் செய்துள்ளார். மகாராஷ்டிரா அரசியலில் பரபரப்பு திருப்பமாக ஏக்நாத் ஷிண்டே அணிக்குதான் சிவசேனா கட்சி பெயர் சின்னம் சொந்தம் என்று தேர்தல் ஆணையம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் மும்பையில் தொண்டர்கள் மத்தியில் பேசியிருக்கும் உத்தவ் தாக்கரே, தேர்தல் ஆணையம் பிரதமர் மோடியின் அடிமையாக செயல்படுகிறது எனவும் இதுவரையில் செய்யாத ஒன்றை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது எனவும் விமர்சனம் செய்திருக்கிறார்.
இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் போதையற்ற தமிழ்நாடு முழக்கத்திற்கு நடிகர் விஜய் சேதுபதி தனது ஆதரவை வழங்கியுள்ளார். போதைப் பொருட்களுக்கு எதிராக 1 கோடி கையெழுத்து இயக்கத்தை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் முன்னெடுத்துள்ளது. இதற்கு பிரபலங்கள் பலரும் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் நடிகர் விஜய் சேதுபதியும் தனது கையெழுத்தை பதிவு செய்து ஆதரவு வழங்கினார். தமிழ்நாட்டில் நடைபெறும் சர்வதேச போட்டிகளுக்கு ரசிகர்கள் ஆதரவு தர வேண்டும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் தேசிய சப் ஜூனியர் மற்றும் கேடட் ஜூடோ சாம்பியன்ஷிப் போட்டியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் நேரு உள் விளையாட்டு அரங்கில் இந்தியா மற்றும் நேபாள் இடையேயான நட்பு ரீதியான சர்வதேச கால்பந்து போட்டியையும் அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தமிழ்நாட்டில் நடைபெறும் சர்வதேச போட்டிகளுக்கு ரசிகர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். சென்னை ஓபன் சேலஞ்சர் டென்னிஸ் தொடரின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய வீரர் சுமித் நாகல் தோல்வியை தழுவினார். நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் அமெரிக்க வீரர் மொரினோவுடன் சுமித் நாகல் மோதினார். இதில் 6-4, 6-2 என்ற செட் கணக்கில் மொரினோ வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். Chennai open ATP challengers tennis தொடரின் இரட்டையர் பிரிவில் இந்தியா இங்கிலாந்து இணை சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளது. இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் காத்தே, இங்கிலாந்தின் ஜெய் கிளார்க் இணையும் ஆஸ்திரியாவின் செபாஸ்டியன் குரோசியாவின் நினோ இணையும் மோதின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் 6-0, 6-4 என்ற செட் கணக்கில் இந்தியா இங்கிலாந்து இணை வெற்றி பெற்றது. இதன் மூலம் இரட்டையர் பிரிவில் அவர்கள் சாம்பியன் பட்டம் வென்றனர். பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 262 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. நாக்பூரில் நடைபெற்ற தொடக்க டெஸ்டில் இந்தியா வெற்றி பெற்று தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இந்நிலையில் இவ்விரு அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி தலைநகர் டெல்லியில் உள்ள அருண்ஜேட்லி ஸ்டேடியத்தில் தொடங்கியது. முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 262 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன நிலையில் இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலியா 62 ரன்கள் முன்னிலை பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா முழுவதும் களை கட்டியது மகா சிவராத்திரி வழிபாடு. சிறப்பு பூஜைகளில் பங்கேற்று திரளான பக்தர்கள் தரிசனம். முக்திக்கான பாதையின் வழிகாட்டியாக திகழ்கிறார் சிவன். மகா சிவராத்திரி விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. நீட் தேர்வை ரத்து செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு புதிய மனு தாக்கல். மருத்துவக் கல்விக்கு நீட் தேர்வை கட்டாயமாக்கிய சட்டத்தை செல்லாது என அறிவிக்க கோரிக்கை. கொரோனா ஊரடங்கு காலத்தில் அரசு ஊழியர்கள் பணிக்கு வராத காலம் பணிக்காலமாக கருதப்படும். தனிமைப்படுத்தப்பட்ட காலம் சிறப்பு விடுப்பாக கருதப்படும் என அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாட்டில் புதிய துணைக்கோள் நகரங்கள் உருவாக்கப்படும். வரும் ஆண்டுகளில் ரியல் எஸ்டேட் துறையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் நம்பிக்கை.
சிறு தொழில்கள்தான் ஒரு நாட்டின் வளர்ச்சியை தாங்கி பிடிக்கும். சிறு தொழில்களுக்கு கடன் கொடுக்க முன்வர வேண்டும் என திமுக MP Kanimozhi வலியுறுத்தல். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 262 ரன்களுக்கு ஆல் அவுட். இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலியா 60 ரன்கள் முன்னிலை. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.